அன்பர்களுக்கு என் பணிவான வணக்கம். நாம் இன்றைய பதிவில் பார்க்கவிருப்பது 2/2/2024 வெள்ளிக்கிழமைக்கு உண்டான ராசி பலன்களை பார்க்கவிருக்கிறோம். கடகம் ராசிக்கு உண்டான பலன்கள் எப்படி இருக்குன்னு இந்த பதிவில் நம்ம பார்க்கலாம். இதுவரை நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க இன்றைய பதிவிற்குள் செல்லலாம். இன்று உறவினர்களின் வழியில் நீங்கள் அனுசரித்து செல்வது உங்களுக்கு நல்லது. கல்வியில் ஏற்ற இறக்கமான சூழல் உண்டாகும். புரட்சிகரமான சிந்தனை மனதில் தோன்றும். எதிர்பாராத சில தனவரவுகள் இன்று கிடைக்கப் பெறுவீர்கள். உற்பத்தி சார்ந்த துறைகளில் அலைச்சல் உண்டாகும். எதிலும் சிக்கனமாக செயல்படுவது உங்களுக்கு மிகப்பெரிய வெற்றியை தரும். கூட்டுத் தொழிலில் சாதகமான வாய்ப்பு இன்று உண்டாகும். பிரீதி நிறைந்த நாளாக இந்நாள் உங்களுக்கு இருக்கும். இன்று உங்களுடைய அதிர்ஷ்ட திசை வடகிழக்கு. அதிர்ஷ்ட எண் 4. அதிர்ஷ்ட நிறம் சிவப்பு நிறம். புனர்பூசம் நட்சத்திரக்காரர்கள் இன்று அனுசரித்து செல்வது நல்லது. பூசம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று தன வரவுகள் கிடைக்கப் பெறுவீர்கள். ஆயில்யம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று நல்வாய்ப்பு உண்டாகும். இந்த பதிவு இத்துடன் முடிவடைகிறது. நன்றி, வணக்கம்.